ஸ்வீட்டோ காரமோ, அது SVS கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம்.
ஹாய் வியூவர்ஸ், SVS கடலை மாவுல வெங்காய வடை செய்ய போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வெங்காய வடை செய்ய தேவையான பொருட்கள்: SVS கடலை மாவு ஒரு கப், நீல வாக்குல நறுக்கிய வெங்காயம் ஆறு, அரிசி மாவு நாலு டீஸ்பூன், மிளகாய் பொடி ஒரு டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு, கருவேப்பிலை. முதல்ல ஒரு பெரிய பவுல்ல கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை தனித்தனியா பிரிச்சுக்கணும். பாருங்க இந்த மாதிரி. இப்போ இந்த வெங்காயத்துல ஒரு கப் கடலை மாவு, நாலு டீஸ்பூன் அரிசி மாவு, ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, தேவையான அளவு உப்பு, கருவேப்பிலை சேர்த்து நல்லா கிளறிக்கிடணும். அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது, இதுதான் பதம். இனி வெங்காய வடை செய்யலாம். அடுப்பை பற்ற வச்சு இரும்பு கடாயில பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ கொதிக்கிற எண்ணெயில மாவை கையில எடுத்து மெதுவா ஒவ்வொன்றா போடுறேன். நான் சின்னதா போடுறேன், அப்பதான் மாவு சீக்கிரமா வேகும். இப்படி போட்டது ஒரு நிமிஷம் கழிச்சு நல்லா மாத்தி மாத்தி திருப்பி போடுங்க. ரெண்டு பக்கமும் ஈவனா வேகணும். ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விடுங்க. பாருங்க, கலர் நல்லா மாறி வந்திருக்கு, நல்லா வெந்துருச்சு. இந்த நேரத்துல வந்ததும் எண்ணெயை நல்லா வடிய விட்டு எடுத்துருங்க. அவ்வளவுதான், அருமையான வெங்காய வடை வந்துருச்சு. நீங்களும் ரொம்ப ஈஸியா வெங்காய வடை செய்யலாம். இதே மாதிரி வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.